Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரியமான நம்ம ஆதி காலத்து தாத்தா பாட்டிங்க சாப்பிட்ட ஒரு அருமையான pulikkari recipe தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த குழம்பு பார்த்திங்கன்னா இதில் எந்த ஒரு அடிஷ்னலான மசாலா பொருட்களோ எதுவுமே நம்ம சேர்த்துருக்க மாட்டோம். ஆனாலும் இந்த புளிக்கறிக்குன்னு வந்து ஒரு தனி டேஸ்ட் அண்டு சுவை இருக்குங்க. இந்த புளிக்கறி பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு போட்டு இந்த மாதிரி நம்ம பெரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சொல் சொல்லும்போது நமக்கு நாக்கில் வந்து எச்சில் ஊறும், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் உள்ளதுங்க. ஆனால் நம்ம இதை வந்து காலப்போக்கில் நம்ம மறந்துட்டோம். இன்றைக்கி யாருமே இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்றதில்ல. பாருங்கள், நான் சாப்பிடும்போது எனக்கு வாயில் வார்த்தைகளே வரலை, அந்த அளவுக்கு வந்து ஒரு மவுத் வாட்டரிங்காக இருந்துச்சுங்க இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடும்போது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த pulikkari recipe பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ட்ரை பண்ணுறோம். ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய சாப்பாட்டில் ஒரு ரெசிபியாகவே இதை வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமான வித்தின் பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு pulikkari recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
புளிக்கறி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், நாலு வரமிளகாய் சேர்த்து இதை ஆயிலில் பொரிச்சுக்குவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை ஆயிலில் நல்லா பொரிய விட்டுருவோம். கருவேப்பிலை நல்லா ஆயிலில் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பத்து பச்சை மிளகாய் எடுத்து சின்னதாக ஒரு கீரல் போட்டு சேர்த்துருக்கேன். இது இதில் வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம காரத்துக்காக சேர்க்குறோம். இதில் மிளகாய் பொடியோ மல்லி பொடியோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஆனாலும் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே ட்ரை பண்ணுங்க, உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். சுட சுட சாதத்தில் சாப்பிடும்போது இதுக்கு சைடிஷே தேவைப்படாது. பழைய சாதத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் நம்ம மறந்துட்டோங்க. ஒதுக்கப்பட்ட ஒரு ரெசிபி வகைகளில் வந்து இது போயிடுச்சு. ஆனால் இது வந்து அப்படி கிடையாதுங்க. இதனால தான் அந்த காலத்தில் வந்து நம் முன்னோர்கள் வந்து திடகாத்திரமா நல்ல ஆயிலோட ஹெல்த்தியா வாழ வச்சதே இந்த மாதிரி ரெசிபி தாங்க. ஸோ இதை மறக்காம ட்ரை பண்ணுங்க. பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட பச்சை மிளகாய் நல்லா ஆயிலில் வதங்கி கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த புளிக்கறிக்கு தேவையான காய்கறிகள் சேர்க்க போறோம். காய்கறிகள் வந்து இதுதான் சேர்க்கணுங்கிற இது வந்து எதுவுமே கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன், மூணு கத்தரிக்காய், கொஞ்சமா வெண்டைக்காய், கூடவே கொத்தவரங்காய் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த காய்கறிகளை எண்ணெயில ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுவோம்.
அதே போல் இந்த புளிக்கறி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெடாமலே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்துக்கிட்ட காய்கறிகளை நல்லா எண்ணெயில் வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த புளிக்கறிக்கு தேவையான உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிடுவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க. நம்ம வேற எந்த ஒரு மசாலா பொருளும் நம்ம இதில் சேர்க்க போறது இல்லை. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட மஞ்சள் தூளையும் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். ஒரு குட்டி தக்காளி நல்லா பழமாக எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். தக்காளியை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருவோம். தக்காளியை நல்லா வதங்கி வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த புளிக்கறிக்கு தேவையான புளித்தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்து சுடுதண்ணில ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இதுல பாத்தீங்கன்னா புளியினுடைய டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலா இருக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட புளிக்கரைசலை நல்லா காய் கூட கலந்து விட்டுருவோம். புளிக்கரைசலை சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த புளிக்கறிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, காய் வேகிற அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியை நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்க, நான் தண்ணி அதிக அளவுல சேர்க்கல, காயும் தண்ணியினுடைய லெவலும் ஈக்குவலா இருக்க மாதிரி தான் நான் வச்சிருக்கேன். ரெண்டு பூண்டு பல்ல எடுத்து இடி உரல்ல நச்சு வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா நம்ம இதுல வந்து கொத்தவரங்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்க்கிறோம் இல்லையா, அதனால வந்து கொஞ்சமா பூண்டோ அல்லது உங்ககிட்ட பெருங்காயம் இருந்தாலும் பெருங்காயமோ சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இதை மூடி போட்டு இந்த புளிக்கறி நல்லா சுண்டி வத்தி வர்ற அளவுக்கு இதை வந்து கொதிக்க விட்டுருவோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்திட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. உங்களுக்கு இந்த அளவுக்கு குழம்பு வேணும் அப்படின்னா நீங்க இதோட இறக்கிடலாம். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகணும், அதனால வந்து நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஓப்பன்லேயே வச்சு வேக விட போறேன். காய் வெந்துகிட்டு இருக்கும் போதே கொஞ்சமா மல்லி இலை, கருவேப்பிலை இலைகள், இது வந்து நம்ம இப்ப சேர்க்கிறோம், அந்த காலத்துல இதெல்லாம் சேர்க்க கிடையாது. நம்ம தேவைப்பட்டா மல்லி இலை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். சேர்த்து லைட்டா அந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். நம்ம முன்னோர்கள் வந்து நல்லா சாப்பிட்டு திடகாத்திரமா நூறாண்டு காலங்கள் வந்து வாழ்ந்தாங்கன்னா அது இந்த மாதிரி ரெசிபியில தாங்க வாழ்ந்தாங்க. நம்ம இன்னைக்கு எத்தனையோ பக்குவப்படுத்துறோம், அந்த பக்குவங்கள் எதுவுமே அவங்க படுத்த கிடையாது. அவங்க வந்து என்ன கிடைச்சிச்சோ அதெல்லாம் சாப்பிட்டு வாழ்ந்தாங்க. நல்லா ஆரோக்கியமா நீண்ட நாட்களுக்கு வந்து வாழ்ந்தாங்க. பாருங்க, நமக்கு பாரம்பரியமான புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. இதை வந்து சுட சுட சாதத்தை கூட நம்ம பரட்டி சாப்பிடுவோம். சாதம் நல்லா சுட சுட இருக்கு. இப்போ அது கூட நம்ம செஞ்ச புளிக்கறியை சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது இந்த புளிக்கறி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் வந்து அதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். மனமே வந்து சா எவ்வளோ சூடாக இருந்தாலும் உடனே சாப்பிட்டோன்னு போல் இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையான மனம். இதில் வந்து பார்த்திங்கன்னா திக்கான கிரேவி தான் கிடைக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த கிரேவியை லைட்டாக அப்படி டச் பண்ணிவிட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த இந்த புளியினுடைய சுவை வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதே போல் இருக்குது. காரம் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கிட்டு அந்த பச்சை மிளகாயும் வரமிளகாயும் தான் நல்லா நாக்கில் வச்சோன்னே சுருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க காரம்.
இவ்வளவு அருமையான ரெசிப்பியை நீங்களும் மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த pulikkari recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.